வாழ்க வளமுடன். நான் உமா ஸ்ரீனிவாசன். Kannadhasan வீட்டுக்கு கைமணத்துக்கு நல்லா குருவி கத்துதுங்க. Kannadhasan Veetin Kaimanathuku நான் உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்குறது சால்சா. சால்சான்றது வந்து நீங்கள் வந்து நேச்சோஸ்ன்னு இருக்குல்ல, அதை வாங்கி அதில் தொட்டுக்கிட்டாலும் நல்லாயிருக்கும். இல்லைன்னா தோசை நம்ம ஊற்றும் போது இதை தடவிட்டிங்கன்னா லைட்டாக அந்த சால்சாவை எடுத்து அந்த தோசை மேலே ஊற்றி ஊற்றிட்டு இருக்கும்போதே அந்த சால்சா மே அந்த சால்சாவை எடுத்து தோசை மேலே தடவிட்டிங்கன்னா ரொம்ப வாசனையாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ சப்பாத்தி போடுற அந்த வலை வச்சுருக்கேங்க. இதில் ரெண்டு தக்காளி, ஒரு மூணு பூண்டு பல், ரெண்டு பச்சை மிளகா. பச்சை மிளகா மட்டும் கொஞ்சம் ஓரத்தில் வச்சுருங்க, ஏன்னா வெடித்தாலும் வெடிக்கும் அது. அடுத்தது ஒரு வெங்காயம், எல்லாமே முழுசாக தோலோட இதை வச்சிடலாம். இப்போ இது வேகட்டுங்க. சின்னதுலேயே வச்சு அப்படி வேக விடலாம் கொஞ்சம் நேரம். சின்னதுலேயே வச்சு கொஞ்சம் திருப்பி திருப்பி, பார்த்தீங்களா வெடிக்குது பார்த்தீங்களா? அதனால் கொஞ்சம் ஓரத்தில் இப்படி திருப்பி திருப்பி விடணுங்க. சின்னதுலேயே வச்சு கொஞ்சம் கொஞ்சம் திருப்பி திருப்பி விட்டு வேக விடணும். அதை பாருங்கள், எல்லாமே வந்து அந்த இதில் வலையில் வச்சு எடுத்தாச்சு. எடுத்தோடனே எல்லாமே இந்த கருப்பு வந்து உங்களுக்கு வந்துடும். தோலை எடுத்துடலாம். பச்சை மாவு மிளகா மிளகாக்கு முதல் கொண்டுங்க அந்த கருப்பை நீங்கள் எடுத்துடலாம். தோல் வரும் பாருங்கள், இப்படி எடுத்துடலாம். எல்லாமே தோல் அந்த கருப்பு இல்லாமல் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் கருப்பே இல்லாமல் எல்லாத்துலேயும் தோலை எடுத்து தக்காளியும் வெங்காயமும் கொஞ்சம் வெட்டி போட்டுக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் அந்த கருப்பெல்லாம் எடுத்துட்டு இப்போ கொஞ்சம் வெட்டிக்கலாம் எல்லாத்தையும். தக்காளியெல்லாம் வெட்டி போட்டுட்டேன். அதில் வெங்காயம்லாம் நல்லாவே அப்படி வெந்து போயிருக்கு. இப்போ இதில் கொஞ்சம் வெட்டி போட்டுக்கலாம் அந்த வெங்காயத்தை. சட்டியில் போட்டு கரைஞ்சாங்க. வெங்காயம்லாம் உங்களுக்கு வந்து வெந்தோன்னே வழுக்கு வழுக்குன்னு இருக்கும். அது வந்து சட்டி வந்து வலுவலுன்னு இருக்க சட்டின்றதால வந்து அதில் கடைஞ்சாலும் வந்து வெங்காயம்லாம் கரையல. அதனால் நான் எப்பவும் பண்ணுறது இதிலே, ஏன்னா சட்டி இப்போ தான் வாங்கினேன், அதனால் எப்பவும் பண்ணுறதுலையே நான் பண்ணுறேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டுக்கலாம். போட்டு இப்போ இதில் கடைசியாக ரெண்டு பேரிச்சம்பழம் போட்டுக்கிறேங்க. போட பண்ணிடலாம். மிக்சியில் போட்டு மட்டும் மிக்சியில் போட்டு மட்டும் அடிச்சிடாதீங்க, ரொம்ப நைஸ் ஆயிரும், நல்லா இருக்காது. இப்போ இதோட கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு அடிச்சிடலாம். இப்போ இதோட வேலை முடிஞ்சது. இது வந்து எது எதுக்கு தொட்டுக்கலான்னா நேச்சோஸுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. தொட்டு எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னா வந்து நீங்கள் தோசையில் ஊற்றும் போதே தோசை மேலே லைட்டாக தடவி சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். தோசைக்கு, சப்பாத்திக்கும் நல்லாயிருக்குங்க. தோசை, சப்பாத்தி, நேச்சோஸ் இது எல்லாத்துக்குமே இது ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்போ சால்சா பார்த்தீங்க, ரொம்ப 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 சிம்பிள் தான். இதை வந்து நான் வந்து நல்லா வேக்காடு வந்து கருக விட்டு எடுத்தேன். அந்த மாதிரியும் எடுத்துக்கலாம். அப்படி வேண்டான்றவங்க ஆவியில் வச்சு எடுத்துக்கோங்க. ஆவியில் என்ன இட்லி பாத்திரம் இருக்குல்ல, அந்த இட்லி பாத்திரத்துக்குள்ளே ஆவியில் வச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை பச்சையாக ப பிடிக்கும், வெங்காயம் டேஸ்ட்லாம் பச்சையாக பிடிக்குன்றவங்க அதை பச்சையாகவே பண்ணி எடுத்துக்கலாம். இன்னொன்று பச்சை மிளகாய் ரெண்டு போட்டேன். அங்கங்கே நல்லா சுருக்கு சுருக்கு சுருக்குன்னு காரம் தெரியும். அது பெரியவங்களுக்கு ஓகே, ஆனால் சின்ன குழந்தைங்களுக்கு அதுக்கு முடியாது சாப்பிட்றதுக்கு. அப்போ அப்படி பண்ணும்போது சின்ன பிள்ளைங்களாம் சாப்பிட்றாங்க அப்படின்னு நீங்கள் பண்ணும்போது அந்த பச்சை மிளகாய் ரெண்டு எடுத்து போட்டுட்டு அதுக்கு பதில் லைட்டாக மிளகுத்தூள் போட்டுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மாதிரி பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பிடிச்சிருந்தா எனக்கு லைக் கொடுங்க, கட்டாயம் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாழ்க வளமுடன்.